எடுத்து போட்டு அனுப்பி விடு.
வவுனியா தோணிக்கல் பகுதியில் உள்ள ஆலடி பிள்ளையார் கோவிலில் பிள்ளையார் சிலையின் இரு கண்கள் திறந்ததாக வெளியாகியுள்ள தகவல் பக்தர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் அமைந்துள்ள பிள்ளையார் ஆலயத்தில் உள்ள பிள்ளையார் சிலையானது வழமையாக மூடிய நிலையிலுள்ள கண்களையுடைய சிலையாகவே காணப்பட்டு வந்தது. நேற்றைய தினம் பக்தர்கள் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் நேற்றைய தினம் மாலை நேரம் திடீரென அந்த சிலையிலுள்ள இரு கண்களும் திறந்த நிலையில் மனித கண்களை ஒத்த நிலையில் தென்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனை பிரதேசவாசிகள் அதிசயத்துடனும் பக்தி பரவசத்துடனும் பார்த்து வருகின்றனர்.
எடுத்து போட்டு அனுப்பி விடு. எடுத்து அதை தந்துட்டு இதாட ப்ளீஸ். யோ ஐயா வந்து கொல்லு.